ஓம் நம சிவாய.
வந்திருக்க மக்களை பார்க்க எனக்கு ரொம்ப இந்த அப்பனை தேடி வந்ததுக்கு ரொம்ப ஆனந்தம். எதுக்காக வராம நான் ஏன் பார்த்துட்டே இருக்கேன்னா, என் மக்க புள்ள எனக்கு எனக்கு திருப்பணி நான் போன வருடம் சொன்னது போல எனக்கு திருப்பணியை செய்து சிறப்பாக வழிபட்டு வந்தேன்னு சொன்னா ஏழு ஏழு தலைமுறைக்கும் இந்த இடத்துல மண்ணு போட்டா மண்ணு விழாத அளவுக்கு கூட்டத்தை இந்த அப்ப நான் தாரேன். வருகிற மக்களுக்கு மட்டும் வழி ஒதுக்கி கொடுத்து இந்த இடத்த இன்னும் சீரு சிறப்புமா இந்த அப்பா மாயாண்டி நான் ஆகி தரேன். அடியாப்பா நீ வந்திருக்க போலயே என்னென்ன செய்யணும், என்ன வைக்கணும், ஆ எப்போதுமே வழிகாட்டியது போல ஆ சின்ன சிறு பிள்ளைகளா இருந்தாலும் ஒன்று ரெண்டு குத்தக்குறை செஞ்சாலும் ஆ கொஞ்சம் புத்திமதிகளை சொல்லி ஆ எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நான் கூட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்ன இதுகளுக்கு இருந்தாலும் அதை நான் பார்த்துக்கிடுவேன். ம் மக்களை கூட்டம் சேர்க்கறது என்னுடையது. இந்த அப்பனை தேடி கோடிச்சானம் வரும், வர வைப்பேன். ஆ ஏழு ஏழு தலைமுறைக்கு இந்த இடத்துல நான் கால் ஊனி நிற்பேன். ஆ வருகிற மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் எல்லாத்தையும் நல்வழி காட்டி எல்லாம் பண்ணி கொடுங்க. எனக்கு திருப்பணி செய்து நான் கிழக்கு மாதிரி பார்க்கும்போது சோலையா இருக்கும். அடிப்பா.
உன் மக்கள் அவ்வளோ பேர் இங்கே வந்து செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நேர்த்தி இடணும் பொருள் ஏகப்பட்டது இருக்கு. வருகின்ற வாரிசுக்கு இருக்கு, வந்த வாரிசுக்கு ஆ எல்லாம் ஊற வரும். இந்த பிள்ளைங்க ஒருங்கிணைச்சி நீ வழி வலிக்கு கொடுத்தே ஆனா இந்த மக்களை ஃபுல்லாக நான் சேர்ப்பேன். ஆ சரி பாருங்க, ஒரு ரூமுக்கு மேல்புறம் பெரிய வயசு இல்லையா, அந்த பெரிய இல்லை நடுமுத்தில உனக்கு ஒன்று இருக்கு, அது உனக்கே தெரியும். அதில் போடு. எனக்கு
வரும்போது தட்டி விடுவாங்க.
நடந்ததெல்லாம் நினைச்சு எதுவுமே நினைக்க கூடாது.